Milky Mist, sweet and condensed milk.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் டாக்டர் திரு RK Radhakrishnan அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நான் நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் சார். ஒரு வருட காலம் இருக்கு 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கு. ஆனா இப்பவே பரபரப்பான காட்சிகள்லாம் அரங்கேறி கொண்டே இருக்கிறது. குறிப்பா நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியில ஏற்கனவே ஒரு உரசல் வந்தது அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும். அப்புறம் அது சமாதானமா அன்புமணி அவர்கள் போய் ராமதாஸ் அவர்களை சந்திச்சார்.
ம்.
தலைவர் சொல்றதுதான் தலைவர், தலைவர் தான் அப்படின்னு வந்தார்.
ஆமா.
ஆனா இன்று ஒரு அறிவிப்பு வந்திருக்கு பாத்தீங்களா சார்? ராமதாஸ் அவர்கள் தலைவர் பதவியிலிருந்தே அன்புமணி அவர்களை நீக்கி இருக்கிறார்.
ம்.
செயல் தலைவர் அப்படின்னு, அது பதவி இறக்கம் தான், நானே தலைவர் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ம். ம்.
இந்த முடிவு, இந்த திடீர் முடிவு எடுப்பதற்கான காரணம் என்னவாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது?
இந்த முதல் பாவம் சொல்லுவாங்க இல்லையா? இந்த ஆடம் அண்ட் ஈவன் பைபிள்ல சொல்லுவாங்க, ஆடம் அண்ட் ஈவனுடைய முதல் பாவம் என்று. ஏறத்தாழ அதே மாதிரி தான். முதல் பாவம் என்ன? அன்புமணி ராமதாஸ் என்று ஒரு நபரை வந்து ராமதாஸ் வந்து தலைவராக்கினதான் முதல் பாவம் என்று நான் கருதுகிறேன். அந்த பாவத்துக்கு இன்னைக்கு வந்து பிராயச்சித்தம் தேடி இருக்கார் என்றுதான் சொல்ல முடியும். அப்படி ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு கட்சியை வந்து பெரிதாக வளர்த்து கொண்டு வந்து ஒரு ஜாதி கட்சி இருந்தால் கூட தமிழகத்தினுடைய ஒரு எதிர்காலம் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு இடத்தில் வந்து அதிமுக கூட ஆனாலும் சரி, திமுக கூட ஆனாலும் சரி, யார் ஜெயிக்கிறார்களோ அந்த கட்சியோடு எப்படி அந்த எந்த பக்கம் காத்தடிக்கிறது என்று பார்த்து கொண்டு அந்த கட்சியினோட கூட்டணி வைத்துக் கொண்டு தமிழகத்தினுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய இடத்தில் இருந்த ஒரு கட்சி. அந்த கட்சி திடீரென்று பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லாமல் ஏறத்தாழ 2014 இருந்து ஆரம்பித்துக் கொண்டு பல வருட காலங்கள் வந்து ஏறத்தாழ இப்ப 10 வருஷத்துக்கு மேல வந்து ஒரு அதிகாரமும் இல்லை, ஒண்ணும் இல்லை, ஒரு சுச்சுவேஷன்ல வந்து இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப யாருக்கு இதனால நட்டம், யாருக்கு இது வந்து லாபம்னு பார்த்தீங்கன்னா அந்த கட்சிக்கு தான் நட்டமா இருக்கிறது. ராமதாஸ்க்கு பர்சனலாக ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவ என்ன யாருக்கு பிரச்சனையும் கிடையாது. இந்த கட்சி வந்து நலிந்து கொண்டே இருக்கிறது என்றுதான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த நலிந்து போவதற்கு காரணம் என்ற ஒரு காலத்தில் வந்து அவர்கள் மிக துல்லியமான கணித்துக் கொண்டிருந்தார்கள். எப்படி எந்த சைட்ல வந்து அரசியல் காத்து வீசுது என்று மிக தெளிவாக கணித்துக் கொண்டிருந்தார்கள். இன்க்ளூடிங் 2006, 2009 கூட நன்றாகத்தான் கணித்தார்கள். அப்ப ஆனால் அது பிறகு வந்து அவர்களுடைய அந்த தடுமாற்றம், அந்த தடுமாற்றத்துக்கு அன்புமணியினுடைய வளர்ச்சி தான் காரணம் என்று நான் கருதுகிறேன். அன்புமணியினுடைய அட்வைஸில் பல விஷயங்கள் நடந்திருக்கிறது. 2016 மாற்ற முன்னேற்றம் அன்புமணி என்ற ஒரு விஷயத்தை வந்து முன்னிறுத்தி கொண்டு அன்புமணி முதல்வர் கேண்டிடேட் என்று கூட பாவித்தார்கள். அதாவது இந்த ஜாதியை அப்பாற்பட்டு, இந்த ஜியோகிராபியை அப்பாற்பட்டு தமிழகத்திற்கு கொண்ட அனைத்து மக்களும் தன்னை ஏற்றுக்கொள்வார்கள் என்று அவர் நம்பினார். ஆனா அப்படி கிடையாது. ஜாதி கட்சியே ஜாதியிலேயே பிறந்துட்டு, ஜாதியிலேயே இருந்துட்டு, ஜாதியிலேயே வளர்ந்துட்டு, ஜாதினால் மட்டும் அடையாளம் கட்டப்பட்ட ஒரு நபர் திடீரென்று வந்து நான் இந்த ஜாதி கிடையாது என்று சொன்னால் நிச்சயமாக யாரும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அதுதான் அன்புமணி ராமதாஸுக்கு நடந்தது. நிச்சயமாக அவர் வந்து ஒரு 10 வருட காலம் இல்லை என்றால் 20 வருட காலம் வந்து மக்களுக்காக பணியாற்றி கொண்டிருந்தால், அதுவும் குறிப்பாக அந்த ஒரு சமுதாய மக்களை தாண்டி பாக்கின்ற மக்களுக்கு பணியாற்றி இருந்தார்கள், நிச்சயமான மக்கள் வந்து நம்பியிருப்பார்கள், இவர்கள் வந்து ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர் கிடையாது என்று. ஏன் மு க ஸ்டாலினை நம்பவில்லையா? ஏன் பலரை நம்பியிருக்கிறார்கள். அப்போ அந்த ஒரு விஷயத்துக்கு அடிப்படையில் தான் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 2016ல இருந்து அப்படியே சரிவு. அந்த சரிவை வந்து சரிகட்ட வேண்டும், இல்லை என்றால் ஒரு கட்டத்தில் வந்து இந்த கட்சியை வந்து இரலவெண்டாகி போய்விடும் என்று ஒரு வருத்தத்தின் அடிப்படையில் தான் அவர் செய்திருக்கிறார் என்று நான் கருதுகிறேன். இந்த கான்டெக்ட் இருக்கு இல்லையா, அமித்ஷா வருகின்ற அந்த கான்டெக்ட் தான் நமக்கு இருக்குது, அதை நாம் மறந்துவிட முடியாது. அது அடுத்த பிரச்சனையாகத்தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு.
இப்போ நீங்க சொன்னீங்க அது ஒரு ஜாதி கட்சியா அப்படின்னு இருக்கிறதுனால ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு. ஆனா சமூக நீதி அப்படிங்கிறதுக்கு ராமதாஸ் அவர்கள் பாடுபட்டவர், அது மறுக்க முடியாதுல்ல.
ஆமா,
இடஒதுக்கீடு விவகாரத்திலையும் அவர் பாடுபட்டார். அப்ப எந்த இடத்துல இது வந்து அப்படியே டைலூட் ஆகி போணுச்சு? அன்புமணி அவர்களோட வருகைக்கு பின்னாடி இது மறுபடியும் ஒரு சுருங்கி இருக்கா?
நிச்சயமாங்க. அதாவது பல இடங்கள் நாம் என்ன பார்க்கிறோம், பல கட்சிகள்ல இருக்கின்ற விஷயம் தான். அதாவது பிள்ளைகளுக்கு தன்னுடைய தகப்பனார் போல இருக்கின்ற அந்த ஆற்றல் கிடையாது, அந்த ஒரு ஆளுமை கிடையாது, அந்த நடத்தக்கூடிய ஒரு கட்சியை நடத்தக்கூடிய அந்த ஒரு ஹார்ட் ஒர்க் கூட பண்ண மாட்டேங்கிறாங்க. காலையில எந்த டைம்ல எழுதுறாங்கன்னு வந்து ஆரம்பித்துக் கொண்டு நைட்டு எப்ப படுக்கிறாங்கன்னு பார்த்தாலே போதும், நமக்கு மிக தெளிவாக தெரியும் யார் இதுக்கு கேப்பபிலிட்டி இருக்கார்கள், யார் இதுக்கு கேப்பபிலிட்டி இல்லைன்னு. நான் ஒரு கட்சியை வச்சு சொல்லவில்லை, ஏதோ தேசிய கட்சியிலிருந்து ஆரம்பிச்சு மாநில கட்சியில் இருக்கின்றது அனைத்து கட்சிகளுக்கும் இதே நிலைதான் இருக்கிறது. அப்போ அந்த ஒரு அசஸ்மெண்ட், அந்த நீங்க வந்து இந்த புள்ளைனால என் பையன் என் புள்ள அதனால வந்து இவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற அந்த உணர்வை தாண்டி கட்சி ஒன்று இருக்கிறது. இந்த கட்சிக்கு வந்து எத்தனையோ நபர்கள் வந்து தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கிறார்கள், எத்தனையோ பேர் சிறை சென்றிருக்கிறார்கள், எத்தனையோ பேர் தியாகம் செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு உணர்வின் அடிப்படையில் நீங்க பாத்தீங்கன்னா தாராளமாக நான் உங்களுக்கு தெரியும் எங்க போய் கொண்டிருக்கிறது கட்சியும் தெரியும். அது கடைசியாக இன்னைக்கு வந்து ராமதாஸுக்கு தெரிஞ்சிருக்கின்றதான் நான் கருதுகிறேன். அதனுடைய விளைவாகத்தான் இந்த மாதிரி ஒரு முடிவு நடந்திருக்கிறது.
இதுல அமித்ஷாவுடைய வருகை பத்தி நம்ம பேசணும்.
ஆமா
இன்று வருகிறார் தமிழ்நாட்டிற்கு அமித்ஷா. கூட்டணி கட்சி தலைவர்களை எல்லாம் சந்திக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்தது. இந்த சூழ்நிலையில தான் இவர் ராமதாஸ் அவர்களுடைய இந்த முடிவு.
ஆமா
அப்ப இது எதற்காக அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா உற்று நோக்க வேண்டிய ஒரு விஷயமா பார்க்க வேண்டியது இருக்கே.
ஆமா. ரொம்ப சிம்பிளுங்க. ஜூலைல வந்து அன்புமணியினுடைய காலாவதி ஆகுது, அந்த ராஜ்யசபா வந்து காலாவதி ஆகுது. அப்போ இவர் வந்து அமித்ஷாவை சந்திச்சு எனக்கு வந்து ராஜ்யசபா மறுபடியும் கொடுங்க, நான் வந்து உங்க கூடய அலையன்ஸ்ல இருக்கேன் என்று ஒரு ஒப்பந்தம் அவர் வந்து ஏற்றிவிட்டால், அதில் வந்து கையெழுத்து போட்டு விட்டால், அதன் பிறகு வந்து யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, பாமக ஒன்றும் செய்ய முடியாது, டாக்டர் ராமதாஸ் ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப அதன் பிறகு என்ன செய்ய இயலும்? அது பாஜகவுக்கு எதிராக நீங்க ஒண்ணுமே, அதாவது அப்படி ஒரு ஒப்பந்தம் போட்டு விட்டு நீங்க அமித்ஷாவுக்கு எதிராக இல்லை என்றால் அந்த கட்சிக்கு எதிராக நீங்க ஒரு விஷயம் செய்ய முடியாது. நீங்க வந்து ஏறத்தாழ லாக் ஆன மாதிரி தான் இருக்கிறீங்க. இப்ப லாக் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க குறிப்பிட்ட மாதிரி ஒரு வருஷம் இருக்கு தேர்தலுக்கு. இந்த ஒரு வருஷம் இருக்கின்ற சூழ்நிலையில் வந்து தேவையில்லாமல் போய் பாஜகவோட தான் நாங்கள் அலையன்ஸ் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அதான் காற்று அந்த பக்கம் வீசுதான் கூட நமக்கு தெரியாது. ஒரு வருஷத்துக்கு பிறகு வந்து காற்று எந்த பக்கம் வேணாலும் வீசும். திமுக கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதிமுக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதிமுக தனித்தே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நமக்கு தெரியாது. இந்த விஷயங்களும் நமக்கு இப்போது தெரியாது. 2016ல யாருமே இல்லாம தானே அதிமுக வந்து தனித்தானே வருது. அப்போ நாம அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இன்னைக்கு கணிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. அப்போ கணிக்க முடியாத ஒரு சூழல்ல வந்து தேவையில்லாமல் எதற்கும் கமிட் ஆக வேண்டும், அதுவும் ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக ஒரு கட்சியை காவு கொடுக்க வேண்டுமா என்று நிச்சயமாக ராமதாஸ் நினைச்சிருப்பார். அதனுடைய விளைவாகத்தான் இன்று இந்த முடிவை எடுத்திருக்கிறார்.
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா அன்புமணியுடைய ஒட்டுமொத்த அரசியல் டார்கெட்டே ஒரு ராஜ்யசபா எம்பி தானா? இவர் தமிழ்நாடு அரசியல்ல அடுத்து வரணும், கட்சி வரணும், முதல்வர் ஆகணும், இந்த மாதிரி எண்ண ஓட்டம்லாம் அவருக்கு இல்லையா?
நீங்க இந்த பிள்ளைகளை எல்லா பிள்ளைகளையும் எடுத்து பாருங்க. எல்லா பிள்ளைகளுக்கும் அந்த ஒரு குறுகிய நோக்கம் மட்டும்தான் இருக்கிறது. நான் நல்லா இருக்கணும், அதன் பிறகு வந்து பாக்கியெல்லாம் பார்த்துக் கொள்ளலாம்ன்ற இதுதான் இருக்கிறது. இன்னொருத்தர் வந்து ஒரு பெரியவர் ஜி.கே. வாசன் என்று இருக்கிறார். அவருடைய தகப்பனார் ஜி.கே. மூப்பனார் எவ்வளவு பெரிய ஒரு அரசியல் ஆளுமை, தமிழகத்தை ஆட்டி படைத்த நபர், ஏறத்தாழ பிரதமராக ஆன ஒரு மனிதர். அந்த மனிதருடைய புதல்வன் இன்னைக்கு வந்து எங்க இருக்கிறான்னு பாருங்களேன். பாஜகவுக்கு அவர் பாஜக என்ன சொன்னாலும் வக்ஃப் போர்டு கூட அவர் சப்போர்ட் பண்றாரு. என்ன சொன்னாலும் பாஜக சொன்னாலும் அவர் வந்து ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய ஒரு நபர். அதாவது இந்த அளவுக்கு வந்து ஒரு மதத்தை சார்ந்த விஷயங்கள் வந்து தூண்டிவிட்டு கொண்டு விளையாடுகின்ற ஒரு கட்சி கூட இந்த அளவுக்கு அவர் வந்து ஒத்துப்போவார் என்று யாராச்சும் யோசிச்சு கூட பார்க்க முடியாத ஒரு நபர். அந்த மாதிரி ஒவ்வொரு பிள்ளைகளையும் எடுத்து பாருங்க. இந்த பிள்ளைகள் என்ன செய்து கொண்டிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, தனக்கான ஒரு ராஜ்யசபா சீட்டு, தனக்கான ஒரு விஷயம் ஆகத்தான் பார்க்கிறார்களே தவிர அதை தாண்டி ஒரு தன்னுடைய சொந்த ஒரு ஃபேஸை தாண்டி கூட அவர்கள் வந்து அடுத்த நபரை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறார்கள் என்றுதான் நமக்கு மிக தெளிவாக ஒவ்வொரு எக்ஸாம்பிள் இருந்தும் தெரிகிறது. மிக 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 வேதனையோடு கூறுகின்ற உதாரணங்கள் இருக்கு.
அதே வக்ஃபுன்னு நம்ம பேசணும்னா இந்த வக்ஃபு வாரிய மசோதாவுக்கு வெளிநடப்பு செய்திருந்தார் அன்புமணி.
ஆமா,
ஆதரவும் இல்லை எதிர்ப்பும் இல்லைங்க, வெளிநடப்பு. இப்ப இந்த இடத்துல எல்லாம் கூட ராமதாஸ் அவர்கள் யோசிக்கிறாரா, பாஜகவுடைய ஆதரவு நிலைப்பாட முழுமையாக அன்புமணி எடுக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது இங்க தமிழ்நாட்டு அரசியல்ல 30 வருஷத்துக்கு மேல இருக்கக்கூடிய நம்முடைய கட்சியோட எதிர்காலம் அப்படிங்கிற ஒரு யோசனை அவருக்கு வருதா?
நிச்சயமாக வருதுங்க. அதாவது அவர் செய்த பாவம் தான், அவர் செய்த தவறு தான் நான் மறுபடியும் கூறுவேன். அதாவது இப்படி ஒரு நிலைமை வந்து பாமகவுக்கு வந்ததே கிடையாது. பாமக வந்து கட் அண்ட் ரைட்டா இருக்கும். கட் அண்ட் ரைட்டாக மிக தெளிவாக நீங்க குறிப்பிட்ட மாதிரி சோசியல் ஜஸ்டிஸுக்காக, ரிசர்வேஷனுக்காக, இந்த மாதிரி விஷயங்களுக்காக அவர்கள் எந்த அளவுக்கு குரல் கொடுத்திருக்கிறார்களோ அந்த அளவுக்கு வந்து பாக்கி இருக்கின்ற சிறிய கட்சிகள் ஒண்ணுமே குரல் கொடுத்தது கிடையாது. தமிழகத்தை வந்து தமிழகத்தினுடைய தலைநகரத்தை நிர்ணயிக்கக்கூடிய இடத்தில் இருந்த ஒரு கட்சி, அந்த கட்சி அந்த அதிகாரங்களை வைத்துக் கொண்டு தன்னுடைய மக்களுக்கு என்னென்ன கிடைக்க முடியுமோ அதையெல்லாம் செய்து கொடுத்த ஒரு கட்சி. அந்த மாதிரி ஒரு கட்சி இன்னைக்கு என்ன எங்க நிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, வக்ஃப் மசோதால வந்து தன்னுடைய தலைவர் வந்து வாக் அவுட் பண்ண வேண்டிய ஒரு நிலை. அது வாக் அவுட்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, அது சாதகமாகவும் கிடையாது, பாதகமும் கிடையாது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ராஜ்யசபால வந்து நம்பர்ஸ் இருக்கிறது, அதனால வந்து எதிர்த்து வாக்களிக்கவில்லை. அப்படி ஒரு நிலைமை எடுக்கும்போது அது பாட்டாளி மக்கள் கட்சி எந்த அளவுக்கு பாதிக்கும் என்று அவர் நினைத்திருக்க வேண்டாமா? இப்போ 96 ஓட்டு வந்து எதிர்த்து இருந்தது, 125 ஓட்டு வந்து ஃபார் விழுந்தது, அதனால வந்து பில் பாஸ் ஆயிடுச்சு. இது 97 ஆனா என்ன கஷ்டம்னு கேட்கறேன். இப்ப அன்புமணி வந்து எதிர்த்து வாக்களிச்சிருந்தார் என்றால் அவருக்கும் தெரியும், எத்தனை நம்பர்ஸ்லாம் தெரியும், ஏறத்தாழ ஒரு 90 to 90 to 95 தான் காங்கிரஸ் கூட்டணிக்கு வரும் என்று அனைவருக்கும் தெரியும். அந்த பக்கம் வந்து 120க்கு மேலன்னு அனைவருக்கும் தெரியும். ஏனென்றால் நம்முடைய சந்திரபாபு நாயுடு, ஜெகன் எல்லாருமே அந்த பக்கம் சப்போர்ட்டா தான் இருந்தாங்க, பிஜேடி எல்லாருமே சப்போர்ட்டா தான் இருந்தாங்க அந்த பில்லுக்கு. அப்படி இருக்கிற நிலையில வந்து நிச்சயமாக அந்த பில் வந்து டிஃபீட் ஆகாத எனக்கு தெரியும். தெரிஞ்சு கூட ஒரு தன்னுடைய அரசியல் கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த நோக்கம் கூட இல்லாமல் வந்து ஒருத்தர் வந்து வாக் அவுட் செய்யறாருன்னு நிச்சயமாக வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு தலைவர் ஏற்றுக்கொள்ள மாட்டாரு. நான் அன்னைக்கே எக்ஸ்பெக்ட் பண்ணேன் ஏதாச்சும் நடக்கும் என்று நான் அன்னைக்கே நினைத்தேன். அன்னைக்கு நடக்கவில்லை. அது சூடோட சூடோட நடந்திருந்தால் நிச்சயமாக வடக்கில் இருக்கின்ற, தமிழகத்தினுடைய வடக்கில் இருக்கின்ற முஸ்லிம் மக்கள் நிச்சயமாக பாமகவை விரும்பி இருப்பார்கள். இன்னைக்கு ஒரு ஆம்பிவேலண்ட் ஆட்டிடியூட் தானே. இப்ப நாளைக்கு கூட நீங்க வந்து பாஜகவோட போலாம் என்ற அந்த நிலைமையில் தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. அப்ப அதை நினைக்கும் போது உங்க ஆம்பிவேலன்ஸ் காரணமாக நிச்சயமாக முஸ்லிம் மக்கள் இன்னைக்கும் வந்து திமுக காங்கிரஸை நாடி இருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறார்கள்.
இப்ப 2026 சட்டப்பேரவை தேர்தலில் இளைஞர்களை வழி நடத்தவே இந்த முடிவு அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் சொல்றாங்க. அப்ப அந்த கூட்டணி பற்றி இரண்டு பேருக்குமான எண்ண ஓட்டம் என்னவா இருக்கு, ராமதாஸ் வெர்சஸ் அன்புமணி அப்படின்னு பார்த்தோம்னா?
நிச்சயமாக ராம்தாஸினுடைய அந்த பார்வை என்பது இப்போ நாம் வந்து முடிவெடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள் எல்லாம் ஒன்றாக இருக்கிறார்கள். அந்த கூட்டணி அப்படியே தொடரும் இப்போதைக்கு. ஆனால் அதை தாண்டி அதற்குள்ளாலே இன்னும் கட்சிகள் வர்றதுக்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் வந்து திமுக ஆன்டி இன்கம்பன்சி இருக்கத்தான் செய்யும். அது கூட இன்னொரு 2-3 கட்சிகள் வந்து சேர்ந்தால் தான் இதே நம்பர்ஸ் வந்து அவர்கள் தக்க வைக்க முடியும். அவர்களுக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கிறது. நிச்சயமாக இனியும் கட்சிகளை வந்து அழைப்பார்கள். அப்ப அங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதாக நிச்சயமாக பாமக காணுகிறது. இது ஒரு பக்கம். அடுத்த பக்கம் வந்து இனி அந்த 2 கூட்டணி இருக்குமா இல்ல 3 கூட்டணி இருக்குமா நமக்கு இன்னும் தெரியல. அதாவது திமுகனுடைய ஒரு கூட்டணி, அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி அமையும். அதன் பிறகு வந்து பாஜக இருக்குமா இல்லையான்னு தெரியவில்லை. பாஜக இல்லாவிட்டால் பாஜக தலைமையில் இன்னொரு கூட்டணி நிச்சயமாக இருக்கும். சிறிய கட்சிகள் இருப்பார்கள். ஜான் பாண்டியன், இந்த நம்ம IJK, இந்த மாதிரி நபர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். ஆனால் அதை தாண்டி இன்னும் விஜயனுடைய கூட்டணியும் இருக்கிறது. அப்ப அந்த விஜயனுடைய கூட்டணிக்கு யாராச்சும் செல்வார்களா? இதெல்லாம் நமக்கு தெரியாத விஷயமா இருக்குது. ஒரு ஜனவரி வாக்குல தான் நமக்கு இதெல்லாம் தெரியக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் வந்து இன்னைக்கே நீங்க கமிட் ஆக வேண்டிய அவசியம் என்ன? இன்னைக்கே நீங்க பாஜக சென்று நீங்க வந்து இல்ல நான் வர்றேன் உங்க கூட தான் இருக்க போறேன்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த கமிட்மெண்ட்டே தேவையில்லை என்று நான் கருதுகிறேன். இன்னைக்கு வந்து பாமகவுக்கு தேவை வந்து அரசியல் பவர் தான் தேவையே தவிர மணி பவர் தேவையில்லை என்று நான் கருதுகிறேன். நிச்சயமாக அவர்கள் அரசியல் பவரை நாடி தான் செல்கின்றார்கள். அதுதான் கரெக்டான ஒரு நோக்கமாக இருக்கும். அதுதான் இன்னைக்கு வந்து டாக்டர் ஐயா செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ அன்புமணி அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி சார் இருக்கும்? நம்ம கடந்த முறை பொதுக்குழு கூட்டத்துல அந்த உரசல் வந்ததற்கு பிறகு பனையூர்ல வந்து என்ன பாருங்க அப்படின்னு அவரு சொல்லியிருந்தாரு. அதற்கு பிறகுதான் அந்த சமாதானமாகி போனது. அதற்கு பிறகு கூட அவர் பனையூர்ல சந்திச்சார் மாவட்ட செயலாளர்களை. இப்போ இந்த மாதிரி பதவி இறக்கம்னு இந்த இவ்வளவு தூரம் வந்ததற்கு பிறகு அன்புமணி வந்து ஒரு அடுத்த கட்டம் அப்படின்னு நகர்ந்து ஒரு சமரசத்தோட போயிடுவாரா, இல்ல வேற அதிரடி நடவடிக்கை எதுவும் எடுப்பாரா?
அன்புமணிக்கு ஆப்ஷன் கிடையாதுங்க. அன்புமணி எங்க போவார்? பாஜக போனா போகலாம். பாஜக போனா அவங்க எடுத்துப்பாங்களா? உங்களுக்கு என்ன ஸ்டாண்டிங் இருக்குன்னு அவங்க பார்ப்பாங்க மிக தெளிவாக. அது பாஜகவை பொறுத்தவரை ஒண்ணு மட்டும் நீங்க மனசுல வைக்கணும், எல்லாமே டேட்டா தானுங்க. அப்போ இவருக்கு எந்த அளவுக்கு சம்மதம் இருக்கிறது, டாக்டர் ஐயாவுக்கு எந்த அளவுக்கு சம்மதம் இருக்கிறது என்று மிக தெளிவாக அவர்களுக்கு தெரியும். அப்படி இருக்கின்ற நிலையில் வந்து நிச்சயமாக அவர்களை இப்போ அன்புமணியை எடுத்துக்கொண்டால் கூட அவருக்கு ஒரு ராஜ்யசபா சீட் கூட கொடுப்பாங்களான்னு கூட நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு தான் பாஜக இருக்கின்ற வாய்ப்பு இருக்கிறது. வேற எங்க செல்வார்? அதிமுகவுக்கு செல்ல முடியாது, யாரும் அங்க அவரை வந்து ஏற்க மாட்டார்கள். திமுகவுக்கு வர முடியாது. இதுதான் அன்புமணியினுடைய நிலையா இருக்கிறது. அப்ப அன்புமணிக்கு ஒரு டிமோஷன் வந்திருக்கிறது. இது நாம் வந்து பார்த்ததே கிடையாது. அது ஒரு கட்சியின் தலைமையில் இருந்த ஒரு நபர், உலக வரலாற்றிலேயே முதல் முறையா இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு அரசியல் கட்சியினுடைய ஒரு வரலாற்றில் பார்த்தீங்கன்னா ஒரு தலைவராக இருந்து விட்டு அதன் பிறகு வந்து டிமோட் பண்ணி ஒரு ஒர்க்கிங் பிரசிடென்ட் ஆகிறது வந்து நம்ம இது போலீஸ்ல எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அதாவது டிசிஆர் இருந்து அதன் பிறகு டிமோஷன் வந்து ஏசிஆகி ஏசியிலிருந்து இன்ஸ்பெக்டர் தான் பார்த்திருக்கோம். ஏறத்தாழ அதே நிலைமை தானே. எவன் மதிப்பான் அவங்கள? இனி அரசியலில் இருக்க வேண்டிய அவசியம் என்ன? இப்ப அரசியலில் இருந்தால் கூட உங்களை யார் மதிக்க போறான்னு அந்த கேள்வி இருக்கிறது. என்றால் நீங்க வந்து கட்சியினுடைய அந்த பார்வையிலும் சரி, கட்சியினுடைய தலைவர் நிறுவனருடைய பார்வையிலும் சரி, நீங்க ஒரு ஃபெயிலியர், அட்டர் ஃபெயிலியரா இருக்கிறீங்க. அந்த ஃபெயிலியரா இருக்கின்றதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க உங்களை பற்றி மட்டும் தான் நினைக்கிறீர்கள். ஆமா, உங்க மனைவியை பற்றி நினைச்சீர்கள், அதனால அவங்கள வந்து தர்மபுரியில் நிக்க வச்சீங்க. அதே இன்னைக்கு வந்து ஒரு அதிமுக பாஜக என்ற கூட்டணி இல்லைனாலும் அதிமுக பாமக என்ற கூட்டணி இருந்ததுன்னா தாராளமாக அவங்க ஜெயிச்சிருப்பார்கள். அவ்வளவுதான் ஓட்டு வித்தியாசம் அங்க. அது கூட செய்யறதுக்கு உங்களுக்கு வந்து மனசு இல்லையே, பாஜக விட்டு வர்றதுக்கு உங்களுக்கு மனசு இல்லையேன்ற அந்த விஷயம் இருக்கு இல்லையா? அது எவ்வளவு பெரிய ஒரு வேதனையான விஷயமா இருக்கும் ஒரு தலைவருக்கு. அதே நேரத்துல வந்து அந்த கட்சிக்காரர்களுக்கு எவ்வளவு வேதனையான விஷயமா இருக்கும். ஒரே ஒரு லோக்சபா நபர் வந்து ஜெயிச்சிருந்தாங்கன்னா அந்த கட்சி எங்கேயோ போயிருக்கும்ல. அதாவது திமுகவுடைய இந்த வலுவை எதிர்த்து நின்று ஜெயிக்கின்ற ஒரு கட்சி அதிமுக நின்னா 100% ஜெயிச்சிருப்பாங்க தருமபுரி. இதுதான் இன்றைய நிலையா இருக்கிறது. அந்த நிலையை மாற்ற வேண்டும் என்ற அந்த உணர்வு நிச்சயமாக கட்சிக்காரர்களே இடையே இருக்கும். அதேதான் இன்னைக்கு வந்து டாக்டர் ஐயாவும் செய்திருக்கிறார்.
இப்போ பாஜக பாமகவை உடைக்கிறதுக்கான ஏதாவது முயற்சியா கூட அதை பார்க்கலாமா? நீங்க சொன்னீங்க என்ன இருக்கு தனியா அன்புமணி வந்தா பவர்ன்னு. இப்ப ஷிண்டே பார்க்கும்போது என்ன பவர் இருந்தது ஷிண்டேக்கு? ஒண்ணும் இல்லை. ஆனா இவங்களா ஒரு பவரை ஃபார்ம் பண்ணி இந்த அதிகாரப்பூர்வமா அறிவிச்சுட்டாங்க. இந்த மாதிரி ஏதாவது வேலைகள் நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதா?
ஆமா, இல்ல வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் இது வந்து ஒரு ரொம்ப மிக சிறிய சிறிய கட்சி. நீங்க குறிப்பிட்ட சிவசேனா என்பது ஆட்சியில் இருந்த கட்சி. ஆட்சியில் இருந்த கட்சியை வந்து உடைத்து, அதே மாதிரி என்சிபி கூட ஆட்சியில் இருந்த கட்சி, அந்த கட்சியில உடைக்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்கிறது. பாமக என்று எங்கேயுமே இல்லாத கட்சியை வந்து உடைப்பதில் வந்து அர்த்தமே கிடையாது என்று நான் நினைக்கிறேன். அதனால அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல வந்து ஈடுபட மாட்டார்கள். It's a waste of their time. அவங்க செய்ய மாட்டார்கள். இப்ப இந்த பக்கம் கொண்டு வந்து என்ன பிரயோஜனம் அவர்கள் நினைப்பார்கள். அப்போ அவர்களை பொறுத்தவரை அவர்கள் நிச்சயமாக டாக்டர் ஐயாவோட பேச முயல்வார்கள், முயற்சி எடுப்பார்கள் என்று நான் கருதுகிறேன். அது என்னை பொறுத்தவரை வந்து நயினார் நாகேந்திரன் வந்து பிரசிடென்ட் ஆனால், பாஜகவுடைய மாநில தலைவர் ஆனால் மிக எளிதாக நடக்கக்கூடிய விஷயமாக தான் நான் பார்க்கிறேன்.
அப்ப இது மாநில தலைவர், பாஜகவோட மாநில தலைவரை சேர்த்துதான் நம்ம அடுத்தது பார்க்கணுமா சார் இந்த கூட்டணி விவகாரத்துல?
நிச்சயமாக அது அப்படித்தான் இருக்கும். அவர் நீங்க அவருக்கு டாக்டர் ஐயாவுக்கான உரிய மரியாதை கொடுத்து நீங்க அங்க போய் தைலாபுரத்துல போய் அவரை பார்த்தீங்கன்னா அவர் நிச்சயமாக அது கன்சிடர் பண்ணுவார். ஆனால் அவர் வந்து தன்னுடைய கட்சியினுடைய அது இன்ட்ரெஸ்ட் வச்சு தான் கன்சிடர் பண்ணுவாரே தவிர நீங்க தைலாபுரத்தில் வந்து பார்த்தனால மட்டும் அவர் வந்து கன்சிடர் பண்ண மாட்டார். அதான் இன்றைய சூழ்நிலையா இருக்கிறது. பட் அதுல வந்து சுமூகமாக இந்த கட்சி பயணிக்க வேண்டும் என்றால், அதாவது பாஜக வந்து இந்த தேர்தலில் அணுக வேண்டும் என்றால் நிச்சயமாக அதுக்கு ஃபர்ஸ்ட் கண்டிஷன் வந்து தலைவரை மாத்துறது தான் ஒண்ணு. ரெண்டாவதாக அனைத்து கட்சிகளையும் அரவணைத்து செல்கின்ற ஒரு போக்கு, அதுவும் இந்த கட்சிகளை வந்து உடைக்க மாட்டேன் என்று அந்த கட்சிகளுக்கே அந்த ஒரு கான்பிடன்ஸ் வரணும். இப்ப அதிமுக ஏறத்தாழ உடைக்கிற மாதிரி தான் அவர்கள் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது என்ன கான்பிடன்ஸ் கொடுக்கும்? பாக்கி இருக்கின்ற கட்சிகள் வந்து பாஜக வந்து சேரலாம் என்று நினைத்தால் கூட, அதாவது கூட்டணி வைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்தால் கூட, அவர்களுக்கெல்லாம் வந்து அவருடைய கான்பிடன்ஸ் டெஸ்ட்ராயரா இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஒரு விஷயம் நிச்சயமாக யாரும் வரமாட்டார்கள் பாஜகவோட வந்து சேர்றதுக்கு. If AIADMK உடைக்க அவர்கள் முயன்றார், அதே மாதிரி பாக்கி இருக்கின்ற கட்சிகளை உடைப்பார்கள் என்ற அந்த உணர்வு வந்தால் யாருமே அது கூட வரமாட்டாங்க.
ஆனா இப்ப அதிமுக பாஜக கூட்டணி அமைவது போலதான் சூழல் இருக்கு. அது எப்படி மாறும்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா இந்த மாதிரி ஒரு சூழல் அமைந்தால் அப்போ வந்து பாமகவுடைய ஸ்ட்ராட்டஜி என்னவாக இருக்கும் சார்? இப்ப வந்து பாஜகவோட போறதை விரும்பாத ராமதாஸ் அவர்கள் இந்த கூட்டணி அமையுது அப்படிங்கும் போது எப்படி இருக்கும்?
ஆமா, கூட்டணி அமையுமே ஆனால் அவர்கள் தான் சென்று டாக்டர் ஐயாவோட பேச வேண்டுமே தவிர டாக்டர் ஐயா பேச வேண்டிய அவசியம் கிடையாது என்று நான் கருதுகிறேன். அப்போ யாருக்கு வந்து ஜெயிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அதிமுகவுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. அதிமுக பாஜகவுக்கு வாய்ப்பு இருக்கிறதாக வைத்துக் கொள்ளலாம். இப்போ வந்து அதுல நிறைய முரண் இருக்கிறது, பாஜக இருக்கிறதுனால வந்து பல மக்கள் வந்து ஓட்டு போட மாட்டார்கள், இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கிறது. அப்படி இருந்தாலும் கூட அது ஒரு வாய்ப்பு இருக்கிறதாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அப்படி வாய்ப்பு இருக்கின்ற ஒரு கட்சி கூட அந்த கட்சிக்கு வந்து இன்னும் தன்னுடைய அந்த சீல் பண்ண வேண்டும் என்றால், அதாவது தன்னுடைய விக்டரியை வந்து சீல் பண்ண வேண்டும் என்றால் பாமக போல ஒரு 3-4 கட்சிகள் அவர்களுக்கு தேவைப்படுவார்கள். அப்ப யாருகிட்ட பேர பேச முடியும்னு பாத்தீங்கன்னா அந்த பாமக தான் அதிமுக பாஜகவோட அது பேரம் பேச முடியுமே தவிர திருப்பி பேச முடியாது. திருப்பி பாஜக அதிமுக வந்து பேச முடியாது. இது ஐரணியாகத்தான் இருக்கும். அதாவது பெரிய கட்சிகள், ரெண்டும் பெரிய கட்சிகள், அந்த ரெண்டு பெரிய கட்சிகள் வந்து ஒரு சிறிய கட்சிகிட்ட கெஞ்சுற மாதிரி தான் இருக்கும். அந்த இடத்துக்கு தான் ராமதாஸ் இந்த கட்சியை கொண்டு போகணும்னு பாக்குறாரு. ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக இந்த நம்மளுடைய கட்சியை வந்து காவு கொடுக்க வேண்டாம் என்று அவர் நினைக்கிறார். அவ்வளவுதான் இதுல என்டையர் மேட்டரே, அவ்வளவுதான்.
ஆனா பட் சீட் பார்கெயின் வரும்போது இவர் இப்படி கூட யோசிக்கிறாரா ராமதாஸ் அவர்கள்? இப்ப அதிமுக பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய பாமகவுக்கு இருக்க வேல்யூவும் அந்த பாஜக கூட்டணியிலேருந்து விலகி வந்தா பாமகவுக்கு இருக்க வேல்யூவும் அதிகமா இருக்கும், வேற எந்த கட்சியோட அலைன்ஸ் போனாலும் அப்படிங்கிறத அவர் யோசிக்கிறாரா?
நிச்சயமா யோசிப்பாருங்க. இப்போதைக்கு யாரும் முடிவெடுக்க வேண்டிய ஒரு அவசரம் கிடையாது, அவசியம் கிடையாது. குறிப்பாக சிறிய கட்சிகள், அதுவும் தன்னுடைய பேஸ் ப்ரூவ் பண்ண சிறிய கட்சிகளுக்கு அந்த ஒரு ப்ரெஷரே கிடையாது. ப்ரெஷர் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா பெரிய கட்சிகளுக்கு. அந்த பெரிய கட்சிகள் வந்து எந்த கூட்டணிகள் செய்கிறது, எங்க போய் நிற்கிறோம், யாரை வந்து இழுத்து போடலாம், யாரை வந்து வாங்கலாம், யாரை வந்து தலைவராக்கலாம், இதெல்லாம் அந்த கட்சிகளுடைய பிரச்சனையா இருக்கிறது. அதெல்லாம் முடிஞ்சு ஒரு 6 மாசத்துக்கு பிறகு உட்கார்ந்து பேசக்கூடிய ஒரு நிலைமையில தான் இந்த சிறிய கட்சிகள் தான் இருக்கிறது. இப்போ ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக இவர் வந்து மறுபடியும் அங்க போய் நிற்பாரு என்ற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் இந்த முடிவு என்று நான் கருதுகிறேன்.
ஆனா இது எல்லாமே வந்து அரசியல் ரீதியான நகர்வு தானா, இல்ல குடும்ப பிரச்சனையும் உள்ள இருக்கு? ஏற்கனவே முகுந்தன் அவர்கள் பதவி கொடுத்தப்பதான் இந்த பிரச்சனையே ஆரம்பமானது. அப்ப இது வெளியில பார்க்கும்போது அது கூட்டணி கட்சி நலன் அப்படின்னு இருக்கா, உள்ள வந்து குடும்ப பிரச்சனையா?
ஆமா.
இத அப்படி பார்க்க வேண்டியதும் இருக்குதா?
இல்ல, குடும்ப பிரச்சனை எப்ப வருது? குடும்ப பிரச்சனை இப்பதான் வருதுங்க. இந்த 2024 கடைசி டிசம்பர் தானே, டிசம்பர்ல தான் வருது.
லாஸ்ட் 24 டிசம்பர்.
அப்ப அது மட்டும் ஏன் குடும்ப பிரச்சனை வரலான்னு கேட்கிறேன். 2016ல இருந்து ஆரம்பிச்சு தொடர்ச்சியாக தோல்வியில் ஈடுபட்டு இருந்த ஒரு கட்சி, தோல்விதான் தோல்விதான் தோல்விதான். பாண்டிச்சேரியில் ஒரு இது ட்ரை பண்ணாங்க, அதுவும் ஒர்க் அவுட் ஆகல. இங்க ட்ரை பண்ணாங்க, அது ஒர்க் அவுட் ஆகல. அப்போ ஒரு 10 வருஷம் ஒரு ஒரு தலைவரை வைத்துக்கொண்டு அந்த தலைவருக்கு எல்லா சான்ஸும் கொடுத்து கொண்டு அதன் பிறகு வந்து ஒரு முடிவை எடுக்கிறாரு. முகுந்தன் வர்றாரு, வேற யார் வர்றாரு, அது அடுத்த பிரச்சனை. உள்ள வர்றாரு. அது எப்படி குடும்ப பிரச்சனையாக மாற முடியும்? அது நிச்சயமாக குடும்பம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா யாருக்கு அருகில் இருக்கான்னு பார்த்தாங்க, முகுந்தன் இருக்காரு, முகுந்தன் தூக்கி போட்டாரு. இன்னைக்கு வந்து என்னை பொறுத்தளவுல வந்து இந்த ஒரு சுச்சுவேஷன் என்பது தன்னுடைய புதல்வன் இதற்கு வந்து is not up to it என்று வந்திருக்கிறது. அதன் பிறகு மறுபடியும் குடும்பத்திலிருந்து இன்னொருத்தர் தான் கொண்டு வந்து வச்சிருக்காருன்றது உண்மையா இருந்தால் கூட, பட் அந்த ஒரு பாதையில் பயணிக்க மாட்டார் என்றதுதான் என்னுடைய ஒரு கருத்தா இருக்கிறது. எப்படி ஜி.கே. மணியை கொண்டு வந்து இன்னைக்கும் சொல்றாரு, இந்த பிரஸ் லிஸ்டே அவர் சொல்றாரு, இந்த ஒரு குறிப்பிலே சொல்றாரு இல்லையா, இன்னைக்கு அவர் கௌரவ தலைவராக இருப்பாருன்ட்டு. அப்ப வெளியிருந்து ஒரு ஆள் இருக்கிறார், அதாவது ஒரு தலைவர் இருக்கிறார், ஒரு செயல் தலைவர் இருக்கிறார், ஒரு கௌரவ தலைவர் இருக்கிறார். அப்ப அந்த அளவுக்கு இந்த கட்சியை வந்து ஒருங்கிணைத்து கொண்டு போக வேண்டும் என்ற அந்த ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப கண்ணியமாக இருக்கிறார், ரொம்ப ஒரு கான்சென்ட்ரேட் பண்ணி கொண்டிருக்கிற ஒரு நபராக இருக்கிறார். அப்ப அவர் வந்து அதுதான் நான் முக்கியமாக பார்க்க வேண்டும் தவிர, குடும்பம் என்பது என்னை பொறுத்தளவில் இது ஒரு பெரிய இஷ்யூவாக தெரியவில்லை. குடும்பத்தில் அவர் செஞ்ச ஒரே ஒரு தவறுன்றது தன்னுடைய மகனை கொண்டு வந்து உட்கார வச்சதுதான்.
நிறைவாக சார், இப்ப வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தல்ல பாமக அப்படிங்கிற கட்சியுடைய முக்கியத்துவம் என்னவாக இருக்கும்?
பெரிய முக்கியத்துவங்க. அதாவது இன்னைக்கு இருக்கிற நிலைமையில் வந்து வட தமிழ்நாடு என்பது ஒரு பெரிய பேட்டில் கிரவுண்டாக மாறி இருக்கிறது. இந்த பெரிய பேட்டில் கிரவுண்ட் இருக்கின்ற ஒரு 50 சீட் இல்லைன்னா 60 சீட்ல இருக்கின்ற அந்த போராட்டம் என்பது மாபெரும் போராட்டமாக இருக்கும். அது நிச்சயமாக பாமகவுடைய மேக் ஆர் பிரேக் தேர்தலாக இருக்கும் என்று நான் பார்க்கிறேன். ஏனென்றால் இந்த தேர்தலில் வந்து அவர்கள் கணிசமான இடங்களில் வந்து வெற்றி பெறவில்லை என்றால், இல்லை என்றால் அதிமுகவை வந்து, இல்லை என்றால் எந்த கட்சியில் கூட்டணி இருக்கிறார்களோ அந்த கூட்டணி கட்சிகளை வெற்றி பெற வைக்க முடியவில்லை என்றால் நிச்சயமாக பாமக முடிந்து விட்டது. பாமக மறுபடியும் ஒரு ஆல்சோரன் கட்சியாக, ஒரு விஜயகாந்தினுடைய கட்சியோட ஒரு வைத்தியனுடைய கட்சியாக மாறிவிடும். அப்ப அந்த ஒரு அவலத்துக்கு தள்ளப்பட வேண்டுமா? அதுதான் விஷயமா இருக்கிறது. அப்ப அவர்கள் ஒண்ணு எந்த கூட்டணியில் இருக்க போறோம் என்பது மிக தெளிவாக மிக கூர்மையோட உட்கார்ந்து அவர்கள் வந்து சிந்தித்து செயல்பட வேண்டும் ஒண்ணு. ரெண்டாவதாக தன்னுடைய வலிமையை வித் ஆல் your force இந்த தேர்தலில் இறங்க வேண்டும். இந்த ரெண்டு விஷயங்கள் இருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் வந்து அந்த ஆற்றல் வந்து இன்னைக்கு அந்த கட்சியில வந்து டாக்டர் ஐயாவுக்கு இன்னைக்கும் இருக்கிறது. அந்த எவ்வளவு வயசானாலும் நிச்சயமாக அவருக்கு இருக்கிறது. ஏறத்தாழ கலைஞருக்கு இருக்கிற ஒரு அந்த ஒரு ஆற்றல் இருக்குது, ஏறத்தாழ அந்த ஒரு பொலிட்டிக்கல் சென்ஸ் அவருக்கு இருக்குங்க. இல்லைன்னா இன்னைக்கு வந்து இந்த டிசிஷன் வந்திருக்காரு. அப்போ நிச்சயமாக அது ஒரு ஒரு மாற்றத்துக்கான முன்னேற்றத்துக்கான ஒரு வழியாக கடைசியில் பாமக அமையும் என்று நான் கருதுகிறேன்.
நன்றி சார். பொறுத்திருந்து பார்க்கலாம் மாற்றம் முன்னேற்றம் எப்படி அமைய போகிறது என்பதை. நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு.
Milky Mist, sweet and condensed milk.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.